கொட்டும் கனமழையின் சத்தத்தை மீறி நிறைமாத கர்ப்பிணி பெண்ணான மாரியம்மாவின் அலறல் காடு முழுவதும் ஒலித்தது. பிரசவ வலி தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருந்த அவளை அவளது கணவன் வேலன் அவசரமாக தனது கைகளிலே தூக்கிக் கொண்டு அடர்ந்த காட்டுப் பாதை வழியாக ஓடினான். அவனது ஒவ்வொரு அடியும் தன் மனைவி மற்றும் இன்னும் பிறக்காத குழந்தை என இரண்டு உயிரையும் காப்பாற்றிவிட வேண்டும் என்ற தவிப்பால் நிறைந்திருந்தது. ஆனால் காட்டின் இருளும் மழையின் கடுமையும் வலிமையானதாக இருந்தது. அவனால் தொடர்ந்து அவளை தூக்கிக் கொண்டு நடக்க முடியவில்லை. வலியில் துடித்து மாரியம்மா மயங்கி விழும் நிலைக்குச் சென்றாள். வேலன் அருகில் இருந்த ஒரு பாழடைந்த கோவிலின் வாசலில் உள்ள மண்டபத்தில் அவளை படுக்க வைத்தான். மாரியம்மா, கலங்காதே, நான் சீக்கிரம் ஒரு மருத்துவச்சியை கூட்டிட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக ஊரை நோக்கி ஓடினான். ஒவ்வொரு நொடியும் ஒரு யுகம் போல் தோன்ற எப்படியாவது திரும்பி வந்துவிட வேண்டும் என்ற பயத்தோடு போராடினான். கடைசியில் ஊருக்குள் இருந்து ஒரு மருத்துவச்சியை அழைத்து கொண்டு மூச்சிறைக்க கோவிலை நோக்கி திரும்பினான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனது உள்ளத்தை உலுக்கியது. அவன் மனைவி மாரியம்மா இரத்த வெள்ளத்தில் மயங்கிக் கிடந்தாள். அவளது தொப்புள் கொடி அறுந்திருந்தது. ஆனால் குழந்தையை காணவில்லை. வேலனின் இதயம் நின்றது. அவன் பதறிப்போய், ஐயோ, நான் செய்த தவறு என் குழந்தையை காவு வாங்கிவிட்டதா என்று உரக்க கதறினான். அவன் ஒவ்வொரு புதரிலும் ஒவ்வொரு மரத்தின் அடியிலும் குழந்தையை தேடி ஓடினான். அப்பொழுது அந்த பாழடைந்த கோவிலின் கருவறைக்குள்ளிருந்து மெல்லிய அழுகுரல் ஒன்று அவனது காதுகளில் ஒலித்தது. அந்த மெல்லிய அழுகுரல் அவனது உயிரில் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. அவன் வேகமாக ஓடிச் சென்று கோவிலின் கதவின் வழியாக உள்ளே எட்டி பார்த்தான். அவன் கண்ட காட்சி அவனுக்கு பேரதிர்ச்சி. அங்கே அந்த பாழடைந்த கோவிலின் உள்ளே வேலனின் குழந்தை அன்னை பெரியாச்சி அம்மனின் மடியில் தவழ்ந்து கொண்டிருந்தது. வேலனின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அவனது கைவிட்டு போனதாக அவன் நினைத்த குழந்தை அன்னையின் அரவணைப்பில் பாதுகாப்பாக இருந்தது. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. தொண்டை நாட்டில் மூன்றாம் ராஜநாராயணன் என்ற கொடுங்கோல் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனது கொடுமைகளுக்கு அளவே இல்லை. தனக்கு ஆண் குழந்தை இல்லாததால் குடிமக்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் உடனே அதை கொல்லும்படி கொடூரமான உத்தரவு பிறப்பித்தான். இப்படியான சூழ்நிலையில் அவனுக்கே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நான்காம் வல்லராஜா என பெயரிட்டான்.
தந்தையை மிஞ்சிய கொடுங்கோலனாக வல்லராஜா வளர்ந்தான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாத மக்கள் அஞ்சி நடுங்கினர். முனிவர்களும் அவனது கொடுமையால் பல துன்பங்களுக்கு ஆளாகினர். இதை பொறுக்க முடியாமல் முனிவர்கள் ஒன்று கூடி அன்னை பார்வதியை நினைத்து ஒரு பெரிய யாகம் நடத்தினர். யாக குண்டத்திலிருந்து அன்னை பார்வதி தோன்றினார். முனிவர்களின் துன்பத்தைக் கண்ட அன்னை, அந்த கொடுங்கோல் மன்னனின் குடலை உருவி நான் மாலையாக அணிவேன் எனச் சபதம் செய்தார். முனிவர்கள் யாகம் வளர்க்கிறார்கள் என்ற செய்தி வல்லாள மன்னனின் காதுகளுக்கு எட்டியது. ஒரு நாள் அவனது செழிப்பான சிம்மாசன அறையில் வழக்கத்திற்கு மாறான அமைதியும் பதற்றமும் நிலவியது. கொடுங்கோல் ஆட்சிக்கு பெயர் போன மன்னன் வல்லாளன் தன் முன் தரையில் மண்டியிட்டு அமர்ந்திருந்த ஒரு முனிவரை பார்த்து கண்களை சுருக்கியபடி கடுமையான கோபத்துடன் நின்றான். நீண்ட வெண்ணிற தாடியும் ஞானம் நிறைந்த கண்களும் கொண்ட அந்த முனிவர் வலுக்கட்டாயமாக அரசவைக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார். மகா மண்டபத்தில் அமைதி நிலவ மன்னர் வல்லாளனின் கர்ஜனை போன்ற குரல் எதிரொலித்தது. என் ஆணையை மீறி ஏன் என் விவகாரங்களில் தலையிட்டாய்? உன்னை எச்சரித்திருந்தும் ஏன் யாகம் வளர்த்தாய்? அவனது குரலில் அக்னி ஜுவாலைகள் எரிவது போல் இருந்தது. அவனது கண்கள் ஆபத்தான பிரகாசத்தை கொண்டிருந்தன. முனிவர் நிமிர்ந்து மன்னனை பார்த்தார். அவரது பார்வை உறுதியானது. ஆனால் அதில் ஒரு மெல்லிய சோகம் தெரிந்தது. மன்னா, நீங்கள் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் மட்டுமே தேடுகிறீர்கள். ஆனால் கொடுங்கோன்மையின் மூலம் ஒருபோதும் அமைதியை காண முடியாது. உங்கள் ஆட்சி நிலைக்காது. முனிவரின் வார்த்தைகள் வல்லாளனின் கோபத்தை இன்னும் அதிகரித்தது. போதும் உன் திமிர் என முழங்கி வல்லாளன் தனது வாளை விரைந்து உருவினான். அந்த வாள் அரசவை விளக்குகளின் ஒளியில் அச்சுறுத்தும் வகையில் பளபளத்தது. வாள் கீழே இறங்கிய போது முனிவரின் கண்கள் அச்சமும் ஒருவித சரணாகதியும் கலந்து விரிந்தன. ஒரே ஒரு குரூரமான வீச்சில் முனிவரின் தலை அவரது உடலில் இருந்து துண்டிக்கப்பட்டது. முனிவரின் தலை தரையில் உருண்டு விழுந்தபோது அவரது கடைசி மூச்சு ஒரு ஆழமான சாபமாக வெளிவந்தது. வல்லாளா, உனக்கு பிறக்கும் குழந்தை பூமியில் விழுந்தால் உன் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதோடு உனக்கு பிறக்கப் போகும் குழந்தையை முதலில் கையில் ஏந்தும் நபரால் தான் உனக்கு மரணம் நிகழும். உன் ராஜ்யமும் நொறுங்கி போகும். முனிவரின் உடல் அசைவற்று கிடந்தது. ஆனால் அவரது சாபம் அந்த அறையின் காற்றில் கனமாக தொங்கியது. அவரது வார்த்தைகளின் எதிரொலிகள் சிம்மாசன அறையின் குளிர்ந்த கல் சுவர்கள் வழியாகவும் தூண்கள் வழியாகவும் எதிரொலித்தன. வல்லாளன் உள்ளத்தில் அச்சத்தை விடவும் ஆணவமே மேலோங்கியிருந்தது. கொடுங்கோல் மன்னன் வல்லாளனுக்கு வெகுகாலம் குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது. முனிவரிட்ட சாபம் அவனது மனதில் ஒரு கவலையாக இருந்த போதும் குழந்தை இல்லாததால் அந்த அச்சம் அவனுக்குள் ஆழமாக புதைந்திருந்தது. ஒரு நாள் அவனது மனைவி கர்ப்பமானாள். இந்த செய்தி அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை, மாறாக பெரும் அச்சத்தை உண்டாக்கியது.
பிறக்கும் குழந்தை பூமியை உடனே தொட்டுவிட்டால் தனக்கு மரணம் நிகழும் என்ற முனிவரின் சாபம் அவனது மனதில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. ஆனால் அந்த சாபத்தை எப்படியாவது முறியடித்து விட்டால் அதன் பிறகு தனக்கு எந்த ஆபத்தும் வராது என்பதையும் அவன் உறுதியாக நம்பினான். அதனால் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தான். அந்த காலத்தில் பிரசவ வேதனை வந்ததும் கர்ப்பிணி பெண்களை வீட்டின் ஒரு மூலையில் தனியாக இருக்கச் சொல்வார்கள். தரையில் பாயை விரித்து அதன் மீதுதான் பிரசவம் நடக்கும். கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்த காலம் அது. இதனால்தான் பிரசவம் பார்ப்பதில் அனுபவம் வாய்ந்த வயதான பெண்களை கர்ப்பிணி பெண்களுக்கு துணையாக இருக்க வைப்பார்கள். இந்த சூழ்நிலையில் முனிவரின் சாபத்திலிருந்து தன்னையும் தன் குழந்தையையும் எப்படி காப்பாற்றுவது என்று வல்லாளன் தீவிரமாக யோசித்தான். முனிவர்களுக்கு அளித்த சத்தியத்தின்படி அன்னை பார்வதி தேவி ஒரு வயதான பெண்ணின் உருவம் கொண்டு பூ உலகில் தோன்றினார். அவர் தொண்டை நாட்டின் கொண்டித்தோப்பு கிராமத்தில் மருத்துவச்சியாக பணிபுரிந்து வந்தார். அவரது அனுபவமும் அன்பான குணமும் காரணமாக அப்பகுதி மக்கள் அவரை பெரியாச்சி என்று அன்போடு அழைத்தனர். வல்லாள மன்னன் தனது மனைவி கர்ப்பமானதும் பிரசவத்திற்கு தகுந்த அனுபவமிக்க மருத்துவச்சியை தேடி தன் படைவீரர்களை அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பினான். ஆனால் அவனது கொடுங்கோல் ஆட்சியின் காரணமாக யாரும் அவனுக்கு உதவ முன்வரவில்லை. இதற்கிடையில் ராணிக்கு பிரசவ வலி தொடங்கியது. பிறக்கப் போகும் குழந்தை நலமாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் முனிவரின் சாபத்தால் தானும் அழியாமல் இருக்க வேண்டும் என மன்னன் கவலை கொண்டான். வேறு வழியின்றி மன்னன்தானே மாறுவேடத்தில் ஊருக்குள் சென்று மருத்துவச்சியை தேடிக் கொண்டிருந்த போது அவனது கண்களில் பெரியாச்சி தென்பட்டார். அவளது தோற்றத்திலும் பேச்சிலும் இருந்த அமைதியும் அனுபவமும் மன்னனை ஈர்த்தது. அவளிடம் உதவி கோரினான். பெரியாச்சியும் அவனது மனைவிக்கு பிரசவம் பார்த்து தருவதாக கூறி அவனுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். பிறக்கப் போகும் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதற்கு பதிலாக எனக்கு ஏராளமான பொன் பொருட்களை தர வேண்டும் என்று கேட்டார். சாபத்திலிருந்து தப்பிக்க இதுவே ஒரே வழி என்று கருதிய மன்னன் பெரியாச்சியின் நிபந்தனைக்கு உடனடியாக ஒப்புக்கொண்டான். வல்லாள மன்னன் முனிவரின் சாபத்தால் இருவிதமான அச்சங்களில் உழன்றான். ஒன்று, தன் குழந்தை பூமியை தொட்டால் தனக்கு மரணம் ஏற்படும். மற்றொன்று, தன் குழந்தையை முதலில் தூக்குபவர் கையால் தனக்கு மரணம் ஏற்படும். எனவே அவன் பெரியாச்சி குழந்தையை நல்லபடியாக பிரசவித்ததும் அவளை கொன்றுவிட முடிவு செய்திருந்தான். அவனது எண்ணம் முழுவதும் சாபத்தை முறியடிப்பதில் மட்டுமே இருந்தது. பிரசவ நேரம் வந்தது. பெரியாச்சியின் உதவியால் குழந்தை எந்த குறையும் இல்லாமல் பிறந்தது. அவள் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் தன் கைகளில் ஏந்தியபடி ராணியின் அருகிலேயே அமர்ந்திருந்தாள். மன்னன் கொடுத்த காலக்கெடு முடிந்தது. அதிகாரத்தின் திமிரில் மன்னன் சிம்மாசன அறையிலிருந்து எழுந்து வந்தான்.
குழந்தையை என்னிடம் கொடு என்று அதிகாரத்துடன் கேட்டான். ஆனால் பெரியாச்சி தன் கைகளிலிருந்து குழந்தையை நகர்த்தவே இல்லை. முதலில் எனக்கு கொடுக்க வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடுங்கள், அதன் பின்னரே குழந்தையை கொடுப்பேன் என்று உறுதியாக கூறினாள். ஆணவம் நிறைந்த வல்லாளன், ஒரு வயதான கிழவியால் என்னை என்ன செய்ய முடியும் என அலட்சியமாக நினைத்தான். தன்னுடைய வாளை உருவிக்கொண்டு பெரியாச்சியின் அருகில் வந்தான். அவனது கண்களில் கொடூரமான எண்ணம் தெரிந்தது. அவ்வளவுதான். அடுத்த நொடியில் அன்னை பார்வதியின் கோபம் கொந்தளித்தது. பெரியாச்சி என்ற அவளது உருவம் பயங்கரமான காளி அவதாரமாக மாறியது. அவளது நான்கு கைகளும் தீப்பிழம்பு போன்ற கண்களும் அவளது உண்மையான சொரூபத்தை காட்டின. அந்த உருவத்தைக் கண்டு மன்னன் உட்பட அங்கிருந்த அனைவரும் நடுநடுங்கினர். அடே வல்லாளா, நான் யார் என்று தெரியுமா என அவள் கர்ஜித்தாள். உன் குலத்தை அழிக்க வந்த காளி நான். முனிவர்களுக்கு நான் அளித்த சத்தியத்தின்படி உன்னை அழிக்க வந்துள்ளேன் என்று முழங்கியபடி ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள். மற்றொரு கையினால் மன்னனின் மனைவி கார்குழலியை தூக்கி தன் தொடை மீது வைத்து அவளது வயிற்றை கிழித்து குடலை உருவிச் சினத்துடன் கடித்து தின்றாள். இதைக் கண்ட மன்னன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். வாளுடன் வந்த அவனை தன் காலடியில் தள்ளி அழுத்தி மூச்சை நிறுத்தி அவனை கொன்றாள். இப்படியாக கொடுங்கோல் மன்னனின் கதையை அவன் வம்சத்தோடு முடித்ததும் ஆக்ரோஷமாக நின்றாள். அவளை நோக்கி கைகூப்பி நின்ற மக்கள் அனைவரும் அம்மனிடம் கோபத்தை தணித்துக் கொள்ளுமாறு வேண்டினர். தங்களை காத்தருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். அம்மனும் கோபம் தணிந்து தன்னை பற்றிய உண்மையை கூறினாள். தான் காளியின் அவதாரம் எனவும், தன்னை துதித்து வணங்கி வந்தால் தான் குடிகொள்ளும் ஊரை காப்பேன் எனவும், கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவமாக அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நன்கு வளரவும் தான் உதவுவேன் என்றும், அவர்களுடைய குழந்தைகளுக்கு தானே பாதுகாவலராக இருப்பேன் எனவும் உறுதி தந்தாள். இப்படியாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவள் பல கிராமங்களில் கிராம தேவதையாகவும் நகரங்களில் பெரியாச்சி அம்மனாகவும் விளங்கி வருகிறாள். இன்னும் சில இடங்களில் கர்ப்பமா இருக்கிற பொண்ணுங்களை Periyachi Amman கோவிலுக்கு அழைச்சிட்டு போய் நல்லபடி சுகப்பிரசவமாகணும் என்று குழந்தை பிறந்ததும் தொட்டிலில் போட்டு பெயர் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பெரியாச்சி அம்மனோட சன்னதிக்கு எடுத்துட்டு போய் குழந்தைய சன்னதியில போட்டதுக்கு அப்புறம்தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து மற்ற சடங்குகள் எல்லாம் செய்வார்கள். அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு காது குத்துறது, மொட்டை போடுவது மாதிரியான சடங்குகளையும் பெரியாச்சி அம்மனை வேண்டிக் கொண்டு அந்த ஆலயத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். Periyachi Amman நம்ம வீட்டு குழந்தைகள் கிட்ட ரொம்ப கனிவா இருப்பாங்க. பில்லி சூனியம் இது போன்ற கெட்ட சக்திகள் வீட்டில் நுழையாமல் இருப்பதற்கும், கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நல்லபடியா முடிவதற்கும், வீட்டில் இருக்கிற குழந்தைகளை காத்து கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கும் Periyachi Amman வழிபாடு ரொம்ப அவசியம்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் Periyachi Amman அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களின் வரலாற்றை சினிமாட்டிக் ஸ்டோரியாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னொரு தெய்வத்தின் கதையுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.